எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல என்ன தான் நடக்குதுன்னே தெரியலங்க. ரொம்பவே வந்து ஒரு குழப்பமான மனநிலைமை தான் வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க. என்ன நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதாவது ஐடிகேல வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலை வாய்ப்புகளும் நம்மளுக்கு வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படி தான் இருக்குது ப்ராசஸ் வந்து. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இ சேவையிலேருந்து ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏமாற்றம் தான் நம்மளுக்கு. வந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஒர்க்காகவும் இருந்தது, நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்டாகவும் இருந்தது. அது மட்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு அதிகமான ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண மாதிரி இருந்தது. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு டவுனாக தான் முடிஞ்சுது. அது கூடவே தான் வந்து பார்த்திங்கன்னா இ சேவை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இ சேவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக் வரைக்கும் நம்ம சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ப்ராசஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்து இது எந்த அளவுக்கு வந்து ம நம்மளுடைய மனநிலைமை பாதிக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இப்போ கடைசியாக வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எஸ்டி சர்வே சொல்லியிருந்தாங்க, இகேஒய்சி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு சொல்கிறாங்க, நம்ம ஆர்வத்தோடு வந்து அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்காக தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஆனால் கடைசியில் நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றம் தான். அந்த ஒர்க்கு கூட நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற போது நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே வந்து வருத்தத்தோடு வந்து எல்லா கமெண்ட்ஸும் வந்து பதிவிடுறாங்க. எங்களுக்கு தெரியாமே எல்லா விஷயமும் நடக்குது, எங்களுக்கு எதுவுமே தெரியல, எங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஃபேவரிசம் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு எப்படி சொல்கிறது, நடக்குதுன்னு சொல்ல முடியல, நடக்குதுன்னு சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு மைண்டடாக தான் இருக்குது. ஒரு சில நேரத்தில் நம்மளே யோசிக்க வேண்டியதாக இருக்குது, ஒரு வேளை ஃபேவரிசம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு சில நேரத்தில் இல்லை அப்படி எதுவும் இல்லை, அந்த ப்ராசஸ் வந்து எப்படி எப்படி போகுதோ அப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு மைண்ட் தோணுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைடெக் லேப் ஓரளவுக்கு வந்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் இதில் நடந்தது. ஆனால் அதுவும் வந்து பர்மனெண்ட்டு கிடையாது. ஸோ டெம்ப்ரவரி தான் அந்த ஜாபுமே. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம போயிட்டுருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து நம்மளுக்கு குறைவான பைசாவை கொடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்வத்தோடு வந்து எல்லா வேலையும் செய்கிறப்போ அதுவுமே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேதுன்றப்போ வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மணற்கேணி ஆப் ஜாப் பற்றி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி. ஸோ அதோடைய கிளியர் வீடியோவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஸோ எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணாங்க, எப்படி எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு அப்செட்டான ஒரு மைண்ட் செட்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மாறும். எல்லாமே வந்து நிலையானது கிடையாது, எல்லாமே மாறிக்கிட்டே வரும். ஸோ வந்து ஐடிகேவே நம்பிக்கிட்டு இந்த வேலையை நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நம்ம மேற்கொண்டு நம்மளுடைய ஸ்கில்லை வச்சு கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நம்பி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து ஐடிகே மூலிமா நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் நமக்குள்ளே ஏற்பட்டு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பில் ஏற்படுறது வந்து கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்சென்டிவுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரலை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பொதுவான கருத்து. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வந்து கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். So thank you thank you for வாட்சிங்.